உதயநிதி அதே போல முதல்வர் மு.க. ஸ்டாலின் இரண்டு பேர் வீட்லயுமே இடி ரெய்டு. டெல்லியில இருந்துகிட்டே யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஷாக்க அதிகாலையிலேயே கொடுத்த அண்ணாமலை. மொத்தமா மிகப்பெரிய அளவுல ஆடி போன திமுகவினர்கள் யாரும் எதிர்பார்க்காத பரபரப்பான சம்பவம் இன்னைக்கு நம்ம தமிழக அரசியல்ல நடந்திருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னதா செந்தில் பாலாஜி அவருக்கு சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலயுமே இடி ரெய்டு நடத்தப்பட்டு சுமார் 1000 கோடி ரூபாய்க்கு மேல நிச்சயமா ஊழல் நடந்திருக்கு. மீண்டும் இந்த விஷயத்துல செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வாரு அப்படிங்கிறது தற்பொழுது ஏறக்குறைய உறுதி ஆகியிருக்கு. அதுக்கப்புறமா இப்ப மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்துட்டு போனதுக்கு அடுத்த நாளே அமைச்சர் KN Nehru அவருக்கு சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துலயுமே அமலாக்கத்துறையினர்கள் அதிரடியா சோதனை நடத்தி அங்க இருந்தும் பல ஆபரணங்கள், பல கணக்கில் வராத பணம், பினாமி சொத்து இப்படி நிறைய விஷயங்களை கைப்பற்றி KN Nehru அவருடைய சகோதரர் தற்போது எந்த நேரத்துல வேணாலும் கைதாகலாம் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாயிருக்கு. அதனாலதான் அவரு பயந்துட்டு போய் மருத்துவமனையில உடம்பு முடியல அப்படின்னு இப்ப படுத்துக்கிட்டாரு. இப்படி இருக்கா அடுத்தபடியா நம்ம தமிழகத்துல இருந்து யார் வீட்டுல இடி ரேட் நடத்தப்படலாம், யாரு கைது ஆக போறாங்க அடுத்தபடியா திமுகவுல இருந்து அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துல தற்போது அண்ணாமலை அவர்கள் முக்கியமான தகவல் ஒண்ணு அவர் இப்ப ஷேர் பண்ணிருக்காரு. அதுல மிக மிக முக்கியமா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாருமே 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக பரபரப்பா தயார் ஆகிக்கிட்டு வராங்க. இதுல முக்கியமா திமுகவினர்கள் கடந்த 4 வருஷமா அவங்க ஊழல் செஞ்ச பணம், மக்கள் கிட்ட இருந்து கொள்ளை அடிச்ச பணம், இது எல்லாத்தையுமே கண்டிப்பா இந்த தேர்தல்ல இறக்கிவிட்டு கண்டிப்பா மீண்டும் அவங்க ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு எந்த அளவுக்கு வேணாலும் கண்டிப்பா திமுகவினர்கள் அவங்க போவாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. சோ அதனால திமுகவினர்கள் மக்களை ஏமாத்தி அவங்க கொள்ளை அடிச்ச பணம் எல்லாமே நிச்சயமா 2026 தேர்தலுக்கு முன்னாடி அவங்க கிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்படணும். அந்த கணக்கில் வராத பணம் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட இருந்து புடுங்கினா மட்டும்தான், அதாவது இடி ரேட் நடத்தினா மட்டும்தான் நிச்சயமா இந்த தேர்தல் ஒரு நியாயமான தேர்தலாக நடக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு சிறந்த உதாரணம் செந்தில் பாலாஜி, அதே போல KN Nehru அவங்க வீட்டுல இருந்து கிடைச்ச கணக்கில் வராத பல கோடி ரூபாய் பணம். இதே மாதிரி நிச்சயமா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய வீட்லயும் அவருடைய மகனான உதயநிதி அவங்களுடைய வீட்லயும் கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றதுக்காக கணக்கில் வராத பணம், சொத்துக்கள், பினாமி இப்படி அவங்கள சுத்தி கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல கணக்கில் வராத பணம் புழங்கிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா 26 தேர்தலுக்கு முன்னாடி நிச்சயமா அவங்க இரண்டு பேர் வீட்லயுமே, அதாவது உதயநிதி அதே போல ஸ்டாலின் முதலமைச்சர் இரண்டு பேர் வீட்லயுமே இடி ரெய்ட் நடத்தப்படும். கண்டிப்பா அவங்க பணத்தை கையில வச்சுக்கிட்டு இந்த தேர்தலை ஈஸியா சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒருபோதும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இந்த பரபரப்பான தகவல் ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு காலையில அதிமுகவினர்கள் பல பேர் அண்ணாமலை அவர் சொன்ன இந்த தகவலை ஷேர் பண்ணி திமுகவினர்களுக்கு எதிராக பிரச்சாரமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நிச்சயமா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இடி ரெய்டு முதலமைச்சர் வீட்டுக்கும் அதே போல அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இரண்டு பேர் வீட்டுக்குமே இடி ரெய்டு நடக்க போறது அண்ணாமலை அவர் சொன்னதன் மூலியமா உறுதி ஆகியிருக்கு. ஒட்டுமொத்த திமுக இது ரொம்ப பெரிய இடிய தலையில இறக்கியிருக்கு.